அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரவு 9:44க்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி இருக்குது. முடிஞ்சால் ஞாயிற்றுக்கிழமை காலையில் உங்களோட ராசிக்கு சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது நல்லது. இல்லைன்னா விளக்கு சனி பகவான், அதாவது நவகிரக சனி பகவானுக்கு விளக்கு போடுறது நல்லதாக இருக்கும். உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? பொதுவாக ஒரு சில வார்த்தைகளில் சொல்லப்படும். முழுசாலாம் பலன் போடுறதா இல்லை. பொது பலன் வந்து எந்த அளவுக்கும் பயன்படாது. நீங்கள் வேணும்னா உங்களோட சுயஜாதகம் பார்த்து உங்களோட சுயஜாதகத்துக்கு எப்படி பலன் இருக்கும்னு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 29/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மாலை 4:27 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் இரவு 7:26 வரைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு ரேவதி நட்சத்திரம் இருக்குது. சித்தயோகம் காலையில் 7:26 இரவு 7:26 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு பிரபல ரிஷ யோகம் இருக்குது. அமாவாசை விரதம் இன்னைக்கு நல்லது. சனி பெயர்ச்சி இருக்குது. அதே மாதிரி சனி பகவானுக்கு இன்னைக்கு விளக்கு போடுறது நல்லது. பைரவருக்கும் ராகு காலத்தில் விளக்கு போடுறது நல்லது. கரி நாளாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் நல்லது. சூரிய உதயம் காலையில் 6:07க்கும் சூரியன் மறைவு மாலை 6:20க்கும் இருக்குது. நல்ல நேரம் காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. மாலை 4:30 முதல் 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:30 முதல் 1:30 வரை இருக்குது. இரவு 9:30 முதல் 10:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் எடுத்துட்டோம்னா காலையில் 9:10 முதல் 10:42 வரை இருக்குது. யமகண்டம் பகல் 1:45 முதல் 3:17 வரை இருக்குது. குளிகை காலை 6:07 முதல் 7:38 வரை இருக்குது. அமாவாசை திதியில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்லாம் எதுவும் கிடையாது. இறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை தவிர மீதி எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு இன்னைக்கு விசேஷங்களை தள்ளி போட்டது நல்லது. ஆனால் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். அமாவாசை இருக்குது. சனிக்கிழமை எந்த புது முயற்சியும் வேண்டாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துட்டோம்னா மேஷ ராசிக்கு அன்பு, ரிஷப ராசிக்கு ஆரோக்கியம், மிதுன ராசிக்கு நன்று, கடக ராசிக்கு வரவு, சிம்ம ராசிக்கு விரயம், கன்னி ராசிக்கு பாசம், துலாம் ராசிக்கு தடை, விருச்சிக ராசிக்கு சந்தோஷம், தனுஷ் ராசிக்கு லாபம், மகர ராசிக்கு நிதானம், கும்ப ராசிக்கு சுகம், மீன ராசிக்கு லாபம். இது நாள் முழுக்க ஒரு சந்திரனோட இடத்த வச்சு சொல்லப்பட்ட ஒற்றை வார்த்தை ராசி பலன். இன்னைக்கு சாதகமான நாளாக அமையும். இப்போ ராசி பலன் விரிவாக பார்த்தோம்னா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் வரவை காட்டிலும் செலவுகள் இன்னைக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல சிக்கனமாக இருக்கணும். அதே மாதிரி கவனமாக இருக்கிறதும் நல்லது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது.
நாளில் எந்த ஒரு முடிவு எடுக்கிறதாலும் நன்கு யோசித்து செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். வீடு கட்டுறது, வீடு புனரமைக்க போன்ற பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் தடை இருக்கிற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்க உதவியாக இருக்கிறது மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனக்குழப்பம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு பாராட்டு பெற மாதிரி தான் இருக்குது. சிறப்பாக உங்களோட வேலைகளை சரியாக செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட விருப்பங்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வேலைகளை அதிகப்படியாக நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அது வேலை பலு அதிகமாக இருக்கிற மாதிரி உணரக்கூடிய நாளாக இருக்குது. கரெக்டாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது. பதட்டத்தை குறைச்சிட்டு தெளிவான சிந்தனைகளோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட உங்களோட கோபத்தையோ இல்லைனா எரிச்சலையோ நேரடியாக வெளிப்படையாக காட்டாமல் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. இல்லைனா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட வருத்தத்தை வெளியே காட்டி நாள் முழுக்க மனசு வேதனையும் வருத்தமும் படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாளுங்க. வீண் விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை ரொம்பவும் கண்காணிங்க. யாரை நம்பியும் பணப்பொறுப்பை கொடுக்காம இருக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இல்லத்தில் இன்னைக்கு மகிழ்ச்சி தர செய்திகள் நாள் முழுக்க இனிமையாக போகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ இல்லைனா வந்து நீண்ட நாள் எதிர்பார்த்த ஊதிய உயர்வுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். பண வரவு தாராளமாக இருக்குது. கையில் சேமிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் நிறையவே இருக்குது. புதிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கைக்கூட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஒரு சில புதிய ஆர்டர்கள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட நாள் முழுக்க சாதகமான பலன்களை பெற மாதிரி தான் இருக்கும். நம்பிக்கை அதிகமாக இருக்குது உங்ககிட்ட. உங்களோட அணுகுமுறை பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிற வேலைகளில் வெற்றியை பெற்றுத்தரும். இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு பயனுள்ள முடிவுகளை எடுக்கிறது சாதகமாக தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட வேலைகளை உற்சாகமாகவும் ஈஸியாகவும் செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. உங்களோட செயல்பாடுகள் திட்டமிட்டும் தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்கிறனால நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இல்லைன்னா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான நேரங்கள் நிறையவே இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. நல்ல உணர்வுகளை பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமாகவும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு அதிகமாக இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லைனா குடும்பத்தோட சந்தோஷத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தரும். ஒரு சிலருக்கு ஊக்கத்தொகை இல்லைனா சலுகை மூலியமாக அதிகமான பண வரவு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் ரிஷபராசிக்கு இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. சரியாக திட்டமிட்டிங்கன்னா சாதகமான பலன்கள் நிறையவே உண்டு. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத திடீர் பண வரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சிறப்பான நாள். புத்திசாலித்தனமாக இன்னைக்கு நாளை நீங்கள் கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட செயல்களில் உங்களோட புத்திசாலித்தனம் வெளிப்பட்டு நல்ல ஒரு வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்கள் மனசில் ஒரு ஃப்ரீடமாக மைண்டடாக தெளிவான சிந்தனைகள் முடிஞ்ச அளவுக்கு நாள் முழுக்க உங்களுக்கு எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுக்கும் அது உதவியாக இருக்கும். வெளியூர் பயணங்களால் வியாபாரத்தில் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு இதுவரை வராத பழைய பாக்கிகள் கைக்கு வந்து சேரும். பசங்களோட படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வீட்டில் பெரியவங்களோட நல்ல மதிப்பை பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இனிமையான நாள். சந்தோஷமாக ஜாலியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்யுங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது, பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் மும்முரமாக வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். உங்களோட செயல்களை உறுதியோடு செய்கிறனால நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கும். உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கும். உங்களோட செயல்பாடுகள் மூலிமா ஒரு சில எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கான வழிவகுக்கிற நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா காதல் விவகாரங்களில் சிறப்பான நாளாக தான் இருக்குது. சந்தோஷமாக ஜாலியாக மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு சின்ன புகைச்சல் இருந்தாலும் பேசி தீர்த்துக்கிறது நல்லது. யாரையும் எதிர்பார்க்காதீங்க. நீங்களே இறங்கி போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு சிறப்பாக இருக்குது. சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிக சம்பாத்தியம் இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. சந்தோஷமான இனிமையான நாளாக கொண்டு போங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஜாலியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். துணை கூடயும் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடக ராசி. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. பொறுப்புகள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பசங்களால் மன உளைச்சல் ஏற்படும். குடும்பத்தில் நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இன்றைக்கி நாளை பொறுமையாக கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்ககிட்டயும் சரி பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. எந்த ஒரு வதந்திகளையும் நம்ப வேண்டாம்.
யதார்த்தமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சின்னதாக கேஷுவலாக எடுத்துகிட்டு போங்க. சின்ன விஷயங்கள்லாம் பெருசாக்கிட்டு குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கிறதுல தாமதமாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. எந்த காரியத்தையும் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி பெறலாம். தெய்வ வழிபாடு மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியை தர மாதிரி இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகளுக்கு பின்னாடி முன்னேற்றம் தெரியும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. தெளிவாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சாதகமான பலன்கள் கிடைக்க கடின உழைப்பு தேவை. முடிஞ்ச அளவுக்கு அதிர்ஷ்டத்தை நம்பாதீங்க. உங்களோட முயற்சிகளில் நம்பிக்கை வச்சு உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்கிறதும் திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையிலையும் தலையிடாமல் உங்களோட வேலைகளை மட்டும் கண்ணும் கருத்துமாக இருக்கிறது நல்லது. அது வெற்றியை தேடித்தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு காரணம் குடும்ப பொறுப்புகள், பண பிரச்சனைகள். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. துணக்கூட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் சம்பாதிச்ச பணம் எல்லாமே இன்றைக்கி குடும்பத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கும் வாய்ப்பு குறைவு. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணித்து சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதசம், மனசில் குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால ஆரோக்கியத்தை கவனமாக பாருங்கள். ஓய்வெடுங்க. நல்ல ஒரு தூக்கம் தூங்குறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு குழப்பம் நிறைஞ்ச நாள். செய்கிற செயல்கள் காரியங்களில் தடைகள் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத வீண் செலவுகள், வீண் விரயம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கை இல்லாமல் உங்களை நீங்களே நெகட்டிவாக யோசிக்கிற மாதிரி நாளாக இருக்கும். மந்தமான நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் அவசியம் தேவை. பாசிட்டிவாக எல்லா விஷயத்தையும் யோசிங்க. நடக்கிற காரியங்களை எல்லாமே கேஷுவலாக கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நெகட்டிவ் தாட்ஸை குறைச்சிட்டு நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவும் உங்களை நீங்களே ஊக்கப்படுத்திக்கிறதும் நல்லது. குடும்பத்தாரோட தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல கவனம் தேவை. பயணங்கள் போகும்போதோ தூர பயணங்கள் போகும்போதோ கவனமாக இருக்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் பின்னடைவு இருக்குது. எதுக்கும் வருத்தப்படாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படும். வேலையில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு எந்த சூழ்நிலையும் பொறுமையாக அனுசரித்து போகிறது நல்லது. தேவையில்லாத வார்த்தைகளை விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது வார்த்தைகளில் கவனம். உங்களோட பேச்சு இன்னைக்கு நாளை உங்களுக்கு தீர்மானிக்கிற மாதிரி இருக்குது.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பணத்தை சரியாக கையாள வேண்டியது அவசியம். பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பயணம் செய்யும் போதோ இல்லைனா செலவு செய்யும் போதோ பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். விரயமாகாமல் பார்த்துக்க செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை கவனமாக பண விஷயத்துலையும் குடும்பத்துலேயும் வார்த்தைகளையும் கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால பதட்டமும் கால் வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. சாதகமான நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்தித்தாலும் அது உங்களோட முயற்சிகளால் சாதிச்சு தடைகளை தாண்டி வரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் பயணம் போக வாய்ப்பு இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் வெற்றியை தர மாதிரி இருக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தி அதில் வெற்றி அடையக்கூடிய நாளாக இருக்குது. நீங்கள் சாதிக்க வேண்டும் என்ற விரும்பக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அது தொடர்ந்து உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிட்டு நாளை சிறப்பாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். சேமிக்கிற அளவுக்கு வருமானம் பெருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகள் ஏற்பாடுகள் சிறப்பாக நடக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமும் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் சவால்கள் இருந்தாலும் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அது உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். உங்களோட கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா பணியில் சிறப்பாகவும் சாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்திற்கு இந்த நாள் உதவியாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. திறம்பட உங்களோட வேலைகளை செஞ்சு பாராட்டு பெறக்கூடிய நாளாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை உணரக்கூடிய நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல அன்பு பாசமும் தெரியும். காதலையும் அன்பையும் வெளிப்படுத்தி ரெண்டு பேரும் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போக முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை எந்த பிரச்சனையும் கிடையாது. வரவு நல்லா இருக்குது, சேமிப்பு நல்லா இருக்குது, செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. பணத்தை சிறப்பாக சமாளிக்கிற நாளாக தான் இருக்குது. செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா இன்றைக்கி முதலீடுகள் செய்கிறதுக்கு நாள் உகந்ததாக அமையும். கணவன் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த சின்ன சின்ன விஷயமும் எதுவும் இல்லை, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஆரோக்கியத்தை பாதிக்காமல் ஜாலியாக நாளை கொண்டு போங்க. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துலேயும் துணிச்சலும் சுறுசுறுப்பும் நல்லாவே இருக்குது. அதுலேயும் செய்யக்கூடிய காரியங்களில் எல்லாத்தையும் வெற்றி பண்ணக்கூடிய நல்லா இருக்குது. வேலையில் உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை பலப்பட நாள் அமைப்பாக இருக்குது. வியாபாரத்தில் லாபம் அமோகமாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே சிறப்பான பலன்களை அடையும் நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களை தேடி வர வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வரும். சுபகாரிய முயற்சிகளை நல்ல ஒரு சந்தோஷமான நிலை தரும்.
இனிமையான நாளாக குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை சின்ன சின்ன மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலைக்கும் தக்கவாறு உங்களை நீங்களே வழி நடத்துறது நல்லதாக இருக்கும். பணியில் மும்முரமாக இருப்பீங்க. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு செய்கிறதுனால பாராட்டும் பேரும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். இனிமையாக நாளை ஜாலியாக மும்முரமாக வேலைகளில் கவனமாக கொண்டு போகக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஜாலியான நாளாக கொண்டு போவீங்க. குடும்பத்தோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் காதலை பகிர்ந்துக்கிட்டு அன்பை பகிர்ந்துக்கிட்டு சந்தோஷமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. துணை கூட கொஞ்சம் மனசு விட்டு பேச வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சில பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்குது. வரவு செலவு நல்லாவே இருக்குது. செலவுகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதனால் அதிக அளவு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாள் போகும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சிறப்பாக ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். உடற்பயிற்சி செய்கிறதும் நேரத்துக்கு சாப்பிட்றதும் ஜாலியாக நாளை கொண்டு போகிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. நாள் முழுக்க கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். காரணம், பொறுப்புகள் அதிகம். சில குடும்ப பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றும். ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பாங்க. சில சூழ்நிலைகளில் விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களோட பொதுவான இலக்குகளை நோக்கி செயல்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வெற்றியும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே உங்களோட வேலைகளை காரியங்களை திட்டமிட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகும். கூட்டாளிகள் உங்களுக்கு வியாபாரத்தில் ஆதரவாக இருப்பாங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா பிரச்சனைகள் குறையிற மாதிரி தான் இருக்குது. நண்பர்களால் அனுகூலம் கூடும். சுபகாரிய முயற்சிகளில் சின்ன தடைகள் இருக்கும். பின்னாடி முன்னேற்றம் தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செஞ்சு வேலைகளை வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். வேலைகளை ஈஸியாக மேற்கொள்ளக்கூடிய நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க தெளிவான சிந்தனைகளோட உங்களோட வேலைகளை முறைப்படுத்தி செய்கிறது நல்லது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளோ இல்லைன்னா சின்ன சின்ன வாக்குவாதமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அது வேறொரு நாளுக்கு தள்ளி போடுறது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் தொடக்கூட அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இல்லை. கையில் இருக்கிற பணம் விரயமாகாம பார்த்துக்க வேண்டியது நல்லது. கூடுதல் சுமைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அது செலவை பார்த்துக்க கவனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடற்பயிற்சி செஞ்சிங்கன்னா அதை தவிர்க்க முடியும். ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். குறிப்பாக சொல்லணும்னா ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தில் பண தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சில ஆரம்ப கால தடைகளுக்கு பின்னாடி உங்களோட இலக்குகளை அடைய கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. அது மூலிமா அதை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக தான் இருக்கும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் எல்லாமே கூடுதல் முயற்சிகள் தேவைப்படுற மாதிரி இருக்குது. மாலை நேரத்தில் இல்லைன்னா நாளோட முடிவில் நீங்கள் செஞ்ச காரியங்களுக்கு வெற்றிகளை தேடித்தரும். நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா லாபம் பெறலாம். பெரிய மனிதர்களோட ஆதரவு கிட்டும். இருந்தாலும் சில பிரச்சனைகளை சமாளிக்க அமைதியும் பொறுமையும் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்னைக்கு கடின உழைப்பும் கடின முயற்சியும் அதிகமாக தேவைப்படுது. அப்போ தான் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கும். கவனமாக வேலைகளை செய்கிறது நல்லது. தேவையில்லாத மனக்குழப்பத்தெல்லாம் வேலையில் காட்டாமல் நிதானமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சூழ்நிலைகள் சாதகமாக இருக்காது, கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி குறைஞ்ச நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் வேற ஒரு நாளைக்கு தள்ளி போடுறது நல்லது. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. தெளிவாக துணக்கூட பேசி மகிழக்கூடிய ஒரு நாளாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வீட்டு செலவுக்காக பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது விரயமாகாமையோ பண இழப்பு ஏற்படாமையோ பார்த்துக்கிறது நல்லது. செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா கடன் வாங்காமல் நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. அப்படி இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகளாக இருக்காது. ஓய்வெடுக்கிறதும் நல்ல ஒரு தூக்கம் தூங்குறதும் உங்களுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. சந்தோஷமான சில இனிமையான நாளாக தான் உங்களுக்கு ஆரம்பிக்குது. பசங்க வழியில் சுப செலவுகள் ஏற்படும். நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட ஆற்றலை நீங்களே நன்கு உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட தகவல் தொடர்பு, அதாவது கம்யூனிகேஷன் மூலிமா நல்ல புகழ் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பேசுகிற விதமும் கம்யூனிகேஷனும் நல்ல ஒரு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் வளர்ச்சிக்காக அரசு வழி உதவிகளை கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தேடுறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். நண்பர்களால் அனுகூலம் கிடைக்கும். பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைச்சி சில விஷயங்களில் வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் நிறைய உண்டு. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்குது. குடும்பத்தோட சந்தோஷமாக இனிமையாக நாளை கொண்டு போக வாய்ப்பு உண்டு. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமை மூலியமாக வேலைகளில் வெற்றி காணக்கூடிய நாள். வெற்றி பெற வேணுன்ற உறுதி உங்ககிட்ட இருக்கிறதுனால தன்னம்பிக்கையும் இருக்கிறதுனால உங்களோட செயல்பாடு தெளிவாகவும் நல்ல ஒரு திறம்படவும் இருக்குது. அது உங்களுக்கு சாதகமாக அமையும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாள் முழுக்க பாராட்டுகள் குவியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இனிமையான நாளாக தான் இருக்குது. எந்த ரெண்டு பேருக்குள்ளேயும் எந்த ஒரு குறைபாடும் இல்லை, பிரச்சனைகளும் இல்லை. உங்களோட செயல்கள் மூலியம் துணையை சந்தோஷமாக வச்சுக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. அதிக நேரம் துணை கூட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. போதிய அளவு பணம் கையிருப்பு இருக்குது. அதை சேமிக்கவும் வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அனுசரணையும் விட்டு கொடுத்து போகிற மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. உங்களோட பொருளாதார நிலை இன்னைக்கு வரவை காட்டில செலவுகள் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் தோன்றும். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. மனசு தெளிவாக இல்லை, சில பதட்டமும் குழப்பமும் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. நெருங்கியவங்க கூட பேசும்போது வார்த்தைகளில் கவனம். முடிஞ்ச அளவுக்கு மனசை விட்டு பேசுங்க. உங்களோட கருத்துக்களை தெளிவாக எடுத்து வைக்கிறது நல்லது. பெரியவங்களோட அனுபவம் உள்ளவங்களோட அறிவுரைகள் இன்னைக்கு தொழிலோட வளர்ச்சிக்கு பெருசாக உதவியாக இருக்கும். வேலையில் கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் இருக்கிற பணத்தை கடன்களை அடைக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருந்தாலும் கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். உறவினர்கள் வருகை சந்தோஷத்தையும் கொடுக்கும், செலவையும் கொடுக்குற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டம் கிடையாது. வேலை விஷயமா பயணம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளை கரெக்டாக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளிப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை தவறுகள் இல்லாமல் செஞ்சிங்கன்னா சாதகமான பலன்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணம் சம்மந்தமாகவோ இல்லைனா பழைய குடும்ப பிரச்சனையை எதையோ இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அனுசரித்து போகிறது நல்லது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி துணைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா சாதகமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் வந்து செலவுகளும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூடுதல் செலவுகள் இருக்குது. அதுக்கு குடும்ப பொறுப்பு தான் காரணமாக இருக்குது. அதெல்லாம் பெரிய பிரச்சனை கிடையாது. கொஞ்சம் செலவுகளை கண்காணித்து சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களோட மனம் மகிழ்ச்சி தர மாதிரி கொஞ்சம் தெளிவான சிந்தனைகள் நிறையவே இருக்குது. சுப செய்திகள் இன்னைக்கு வந்து வீட்டுக்கு வந்து சேர்ற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கொஞ்சம் ஒற்றுமை நிறையவே இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னைக்கு உங்களோட செயல்களில் திருப்தி அடையணும்னா திட்டமிட்டு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட இன்செக்யூர்ட் ஃபீலை வந்து உங்களோட தன்னம்பிக்கையும் உறுதியும் வச்சு மாற்றி நாளை சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களால் வீட்டில் சந்தோஷம் அதிகரிக்கிற நாளாக இருக்குது. சிலருக்கு பொன் பொருள் வாங்குகிற யோகம் அதிகமாகும். சந்தோஷமான இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. மனசு விட்டு சில நாளை கொண்டாடக்கூடிய வகையில் இருக்குது. தெளிவாக நாளை கொண்டு போங்க. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் மேலதிகாரிகள் மூலிமா ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருசாக வருத்திக்காமல் உங்களோட கவனம் சிதறல் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. பிரச்சனைகள் பெருசாக இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வேலையில் இருக்க குழப்பம், பணத்தோட குழப்பம் ரெண்டுத்தையும் வீட்டில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசணும். சூடான வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உறவோட இனிமையை புரிஞ்சுக்கிட்டு நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கையில் பணம் இருக்குது. ஒரு சில பணம் விரயமாகவோ இல்லை இழப்பு ஏற்படவோ வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கண்காணிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பண விஷயத்தில் கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சரியான நேரத்துலையோ சரியான சாப்பாட்டை சாப்பிட வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அஜீரண கோளாறு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வீட்டில் சாப்பிட்றது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் டைப் ஆஃப் வீடியோஸ் போட்டுக்கோங்க. உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நடக்க போகிற சனி பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எந்த மாதிரி பலன், இது குறிப்பாக குரு பெயர்ச்சியும், அதாவது இந்த 2 மாதத்துக்கு மட்டும்தான் இந்த பலன். ஏப்ரல் மாதமும் அதே மாதிரி மே 15 வரைக்கும் தான் இந்த பலன் செல்லுபடியாகும். அதுக்கு பிறகு குரு பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பொது பலன்னு வெறும் சனி பெயர்ச்சியை மட்டும் வச்சு, சனியோட இடத்த வச்சு மட்டும் பலன் சொன்னால் அதை நம்புறதுல 100% பிரயோஜனமே கிடையாது. புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. 3 கிரகம், அதாவது சனி, குரு, ராகு, கேது, இந்த 3 பயிற்சியும் ஒன்றா கலந்து யார் பலன் சொல்கிறாங்களோ அதை கேட்டு பலனடைங்க. மற்றபடி தனித்தனியாக போடுறது எல்லாமே மாயாஜாலம் தான், மாயை தான். நன்றி, வணக்கம்.